சூப்பராக இருக்குது பொன்னி, உங்களுக்கு பூ வச்சா டெய்லி நீங்கள் பூ வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு கார்த்திக். நான் சொன்னேன் பூ நான் வாங்கிட்டு வந்து தரேன்னு சொன்னேன், அதுக்குள்ளே நான் வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு சக்தி வாங்கி உங்களுக்கு பூ வச்சு விட்டுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்கிறார். இது எல்லாருமே பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. இங்கே பாருங்க பொன்னி, டெய்லி பூ வாங்கிட்டு வர சொல்லுங்கள் சக்தியை, டெய்லி வாங்கி தர சொல்லுங்கள், அப்படி வாங்கி தரல நான் உங்களுக்கு டெய்லி வாங்கி தரேன் அப்படின்னு கார்த்திக் சொல்கிறாரு. அப்படியே கோவமாக வருது சக்திக்கு, அப்படியே பார்த்துட்ருக்காரு. மாடியில் போயிட்டு அழகாக டெலஸ்கோப் வச்சு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்போ பொன்னி வராங்க. வந்தவுடனே கார்த்திக் கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவா ஒன்றும் இல்லை, அந்த வானத்தில் இருக்க அந்த நட்சத்திரம் இதெல்லாம் அழகாக இருக்கும் இதெல்லாம் பார்த்தா அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரி சரி நானும் பார்க்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. பாருங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க. ஆமாம் நட்சத்திரம் எல்லாம் சூப்பராக இருக்கு, அழகாக இருக்குது அப்படின்னு பொன்னி சொல்லிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே அங்கேருந்து சக்தி வராரு. வந்தவுடனே ஐயோ இவன் கூடவா, இவன் விடவே மாட்டான் போல இருக்கே பொன்னியே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக வராரு. ஆமாம் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கேட்குறாரு. அதுவா ஒன்றும் இல்லை, அங்கே வானத்தில் இருக்க நட்சத்திரம்லாம் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் டைம் ஆகலையா, நீ ஏன் பொண்ணு இன்னும் தூங்கவே இல்லை? இவன் நைட்டெல்லாம் தூங்கவே மாட்டான், அப்படியே முழிச்சிட்டே இருப்பான், காலையில் நல்லா 10 மணி வரைக்கும் தூங்குவான். உனக்கு அப்படியே என்ன காலைல சீக்கிரம் எழுந்துக்கணும், நிறைய வேலை இருக்குது, வா பொன்னி தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கூப்பிடுறாரு. உண்மையாவா உங்களுக்கு தூக்கம் வருது அப்படின்னு பொன்னி கேட்குறாங்க. ஆமாம் வா போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாரு. இவன் கூட நின்றுட்டு இருந்தான்னு வச்சுக்கோ, இப்போ சூரியன் தெரியுதுன்னு சொன்னாலும் சொல்லுவான், வா போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. சரி நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. ஆமாம் ஆமாம் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாரு, நான் ஏற்கனவே டெலஸ்கோப்பை மூடிட்டேன், நீ என்னத்தை பார்த்த அப்படின்னு கார்த்திக் சொல்கிறாரு. இது நான் ஒன்றும் இல்லை, நான் பார்த்தேன், சரி வா பொன்னி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போனோடனே பொன்னி சொல்கிறாங்க, அவரு ஒரு மாதிரி துரு துரு துருன்னு இருக்காரு, உங்களை விட அவருக்கு வயசு கம்மி இல்லை, அதனால தான் அவர் அந்த மாதிரி இருக்காரு அப்படின்னு பொன்னி சொல்கிறாங்க. அப்போது என்ன வயசானவன் சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. இல்லை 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 நான் அப்படிலாம் சொல்லலை, அவர் ஒரு மாதிரி ஆக்டிவாக இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி எப்போ பார்த்தாலும் அந்த கார்த்திக் புராணமே போயிட்டுருக்கு, போ போய் வேலை இருந்தால் போய் பாரு, போ நான் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி போயிட்டு தூங்குறாரு. அப்படியே பார்க்குறாங்க பொண்ணு, எதுவுமே பேசவே இல்லை. அடுத்த நாள் காலையில் சீக்கிரமாக எழுந்துக்கிறாங்க. எழுந்துட்டு வாசல்லாம் அழகாக தெளிக்கிறாங்க, தெளித்து கோலம்லாம் போடுறாங்க. அங்கே இருக்க துளசி மடத்தெல்லாம் சுற்றி வராங்க. இது எல்லாமே கார்த்திக் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அடுத்து போய் சமைக்கிறாங்க. எல்லா வேலையும் அழகாக செய்கிறாங்க. செஞ்சு முடிச்சிட்டோடனே டைனிங் டேபிளுக்கு வராங்க. எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்றாங்க. சாப்பிடும் போது சொல்கிறாரு கார்த்திக், ஆமாம் பொன்னி, காலையில் 6 மணிக்கு பார்த்தேன், நீங்கள் இவ்வளோ சுறுசுறுப்பாக எழுந்து எவ்வளோ வேலை பண்ணிகிட்டு இருக்கீங்க, உங்களை நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்லிட்டு இருக்காரு. அப்படியே பார்க்குறாரு சக்தி, எதுவுமே பேசவே இல்லை. உண்மையிலேயே நீங்கள் சூப்பர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காரு. சந்திரசேகர் தனியாக கூப்பிட்டு கார்த்திக் கிட்ட பேசுகிறாரு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நான் இன்னைக்கு டெலஸ்கோப் காமிச்சேன், 10,000 ரூபாய் அதோட விலை, நான் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து வேணும்னே சக்தியை நான் வெறுப்பேற்றிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இனிமேல் நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும் சந்திரா, நான் இருக்கேன்ல அப்படின்னு கார்த்திக் சொல்கிறாரு. நான் என்னால் முடிஞ்ச எல்லாமே நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம் அது மட்டும் போதும், கண்டிப்பாக பொன்னி சக்தி 2 பேருக்கும் ஒரு குழந்தை பிறந்தா போதும், அது மட்டும்தான் எனக்கு வேணும், அப்போ தான் என் பையனோட வாழ்க்கை சந்தோஷமாக இருக்குன்னு நான் நினைப்பேன் அப்படின்னு சந்திரா சொல்கிறாரு.
அதெல்லாம் நடக்கும் சந்திரா, நீ கவலையே படாத. நான் அதுக்கு தானே வந்திருக்கேன். ரெண்டு பேரும் எப்படி சேர்த்து வைக்கிறேன்னு மட்டும் பாரு. உனக்கு ஒன்று தெரியுமா? நான் என்ன சொன்னாலும் சக்தி நல்லா கவனிக்கிறான். ஒரு பூ வாங்கி தரேன்னு சொன்னால் உடனே பூ வாங்கி தரான். நான் என்ன சொன்னாலும் நான் பண்ணிட போகிறேன்னு பயந்து அவனே பண்ணுறான். அது ஒன்று போதும், அவங்க ரெண்டு பேரும் நான் சூப்பராக சேர்த்து வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சந்திரசேகர் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. நீ என்ன சொன்னாலும் சரி, கரெக்டாக நடந்தால் போதும், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாம் பக்காவாக நான் பண்ணிட்டு சொல்கிறேன், நீ பார்த்துட்டே இரு சந்திரா அப்படின்னு சொல்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அங்கேருந்து போகிறாரு.